அனைத்து கொப்பரை வியாபாரிகளுக்கும் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி ஆலை உரிமையாளர்களுக்கும் வணக்கம்ங்க. நாளைக்குங்க, அதாவது 26-7-2025 சனிக்கிழமை அன்னைக்குங்க, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் கொப்பரை ஏலம் நடக்குங்க. நாளைக்கு ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் 6050 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 3250 மூட்டையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 2800 மூட்டையும் விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. உங்களுக்கு வந்துங்க திடமான தரமான பருப்புல இருந்துங்க நல்லா பொடி பொடியான அழுகல் பருப்பு, பவுடர் பருப்பு வரைக்கும் எல்லா ரகத்துலையும் பருப்பு வருங்க. உங்களுக்கு யாருக்காவது வந்து கொப்பரை வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா நாளைக்கு 1 மணி வரைக்கும் ஏலம் கூறலாமுங்க. நீங்கள் நாளைக்கு காலையிலிருந்துங்க 1 மணிக்குள்ளே உங்கள் ஏலத்தை பதிவு பண்ணணுங்க. அதே மாதிரிங்க விவசாயிங்க நீங்கள் கொண்டு வந்து வச்ச பருப்புக்கு வியாபாரி சொன்ன விலையை வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்னா 2 மணிலிருந்து 2:20க்குள்ளே உங்கள் பருப்பை நம்ம விற்கிறோம், இல்லை எனக்கு அந்த விலை போதவில்லை, அதனால் நான் வந்து அந்த பருப்பை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிடணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாவோ இல்லை நீங்கள் பயனடைஞ்சிருந்தாவோ நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நாளைக்கு யார் யாரெல்லாம் கொப்பரை ஏலத்துக்கு போகிறீங்களோ அவங்கள கீழே வந்து உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.